இன்றைக்கு மார்கழி 8, திருவெம்பாவை பதிகம் 8. வாங்க நாம் பாராயணம் பண்ணலாம். திருப்பாவை திருவெம்பாவை ரெண்டுமே என்னுடைய வீடியோவில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை நீங்கள் போய் வேணும்னா அதை போய் நீங்கள் பார்த்துக்கிறங்க. இன்றைக்கு மார்கழி 8, திருவெம்பாவை பதிகம் 8. வாங்க பாராயணம் பண்ணலாம். கோழி சிலம்ப சிலம்பும் குருகு எங்கும், ஏழில் இயம்ப இயம்பும் வெண் சங்கு எங்கும், கேளில் பரஞ்சோதி கேளில் பரங்கருணை கேளில் விழுப்பொருட்கள் பாடினோம் கேட்டிலேயோ, வாழி ஈதென்ன உறக்கமோ வாய் திறவாய் ஆழியன் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ, ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனேயோ பாடேலோர் என்பாவாய். இந்த பாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க நாம் திருப்பாவை பாராயணம் பண்ணலாம். கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனக்கான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்றோம் கோது களமுடைய பாவாய் எழுந்திராய் பாடி பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவென்று ஆராய்ந்து அருளேலோர் என்பாவாய். ஆவென்று ஆராய்ந்து அருளேலோர் என்பாவாய். இந்த பாடல் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாளைக்கு திருப்பாவை திருவெம்பாவை 9 வந்து நாளைக்கு உங்களுக்கு நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். ஓகே, அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.